நம்ம ஊர்ல பவர் கட் ஆச்சு அப்படின்னா நம்மளால எவ்வளவு நேரம் தாங்கிக்க முடியும்? ஒரு 1 மணி நேரம், 2 மணி நேரம், இல்ல அதிகபட்சமா ஒரு 4 மணி நேரம் நம்ம அதை டாலரேட் பண்ணுவோம். ஆனா அதுக்கு மேல ஒரு பவர் கட் இல்லாத சுச்சுவேஷன்ல சர்வை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா யூரோப்பியன் யூனியன்ல, அதாவது ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகள்ல பல முக்கியமான நகரங்கள்ல திங்கட்கிழமை பவர் கட் ஏற்பட்டிருக்கு. இந்த பவர் கட் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா நடந்திருக்கு. இதனால எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை எனர்ஜி கிரைசிஸ் அப்படின்னு கூட குறிப்பிடுறாங்க. இந்த பவர் கட்டுக்கு முக்கியமா என்ன காரணம், எந்தெந்த நகரங்கள்லாம் இதனால அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு, இதுக்கு என்ன மாதிரியான ரெமடிஸ்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே வளர்ந்த ஒரு நாடு அப்படின்னு சொல்லலாம். மக்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யறதுல முன்னோடியா இருந்துட்டு இருக்காங்க. பலருக்குமே ஐரோப்பால போய் செட்டில் ஆயிட்டோம் அப்படின்னா நம்மளோட தேவைகள் எல்லாமே நமக்கு வந்து தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு கவலையுமே இல்லாம வாழலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இப்பவும் இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஃபெசிலிட்டிஸும் அவங்க ப்ரொவைட் பண்றாங்க. அப்படி ஒரு முன்னேறிய நாடான யூரோப்பியன் யூனியன்ல தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முக்கியமா எந்தெந்த பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பெயின், போர்ச்சுகல், பிரான்ஸ், பெல்ஜியம் உள்ளிட்ட முக்கியமான நகரங்கள்ல இந்த பவர் கட் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இதுல ரொம்பவே பாதிக்கப்பட்ட இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்பெயின் கிட்ட இருந்து மின்சாரத்தை வாங்கி பயன்படுத்துற போர்ச்சுகல், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள்ல இது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இப்போ பவர் கட் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் தானே, நம்ம ஊர்ல கூட நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே இது ரொம்ப மேசிவா நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 15 கிகாவாட் மின்சாரம் அளவுக்கு ஒரே நேரத்துல ஒரு 5 செகண்ட்ல வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம வந்து எண்ணிக்கையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாட்டினுடைய தேவையில கிட்டத்தட்ட 60% அளவுக்கு இது கான்ட்ரிபியூட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளோ பெரிய அளவுல இந்த மின்வெட்டு அப்படிங்கிறது நடந்திருக்கிறதுனால தான் இதோட தாக்கமும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. சரி, பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன மாதிரியான பாதிப்பை இதை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மின்வெட்டு அப்படிங்கிறது ஸ்பெயின்ல பெரிய அளவுல நடந்திருக்கு. ஸ்பெயின் கிட்ட இருந்து மின்சாரத்தை வாங்கி பயன்படுத்துற போர்ச்சுகல்லையும் இது நிறைய நடந்திருக்கு. அடுத்தது இந்த ரெண்டு நாடுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனித்தனியா ஸ்பெயின்லயும் சரி இல்ல போர்ச்சுகல்லையும் சரி கிட்டத்தட்ட 60 மில்லியன் அளவுக்கு அவங்களோட பாப்புலேஷன் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ மக்களும் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கறத இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு மின்வெட்டு வருது அப்படின்னாலே கண்டிப்பா நம்ம யூஸ் பண்ற மொபைல் நெட்வொர்க்கை நம்ம பயன்படுத்துறதுக்கு சார்ஜ் போடுறதா இருக்கட்டும், இல்ல வைஃபை கனெக்ஷன்ஸை நம்ம யூஸ் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது டெலிகாம் ஃபெசிலிட்டிஸ், அதாவது தொலைத்தொடர்பு சாதனங்களை பயன்படுத்துறதுலயும் பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதனால மக்கள் அவங்களோட ஃபேமிலியோ இல்ல ஃப்ரெண்ட்ஸையோ தொடர்பு கொள்றதுக்கு இல்ல அவங்க இருக்கிற ஏரியால சேஃபா இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பெரிய சிரமம் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பணத்தை ஏடிஎம்ல இருந்து எடுக்கிறதோ இல்ல மணி டிரான்ஸ்ஃபர் பண்றதோ அதுவும் பெரிய சிக்கலுக்குள்ளாயிருக்கு. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வைஃபை இஷ்யூஸும் நிறைய இருக்கிறதுனால மணி டிரான்ஸ்ஃபரும் இங்க பெரிய சேலஞ்ச் ஆயிருக்கு. அடுத்தது டிரான்ஸ்போர்ட்டும் பெரிய அளவுல பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிகமான அளவுல மின்சார வாகனங்களை இயக்குறாங்க. குறிப்பா மின்சார ரயில்கள் எல்லாமே இந்த மின்வெட்டுனால சுரங்கப்பாதையில சிக்கி தவிக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதுல இருந்த மக்கள் எல்லாமே பெரும் அவதிக்குள்ளாயிருக்காங்க. வீடு திரும்ப முடியாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. போர்டோ, லிஸ்பான் மாதிரியான நகரங்கள்ல மெட்ரோ சேவையை முழுமையா நிறுத்திட்டாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பகுதிகளில் மெட்ரோ சேவையை நிறுத்தியிருக்காங்க.
அதுக்கப்புறமா மெட்ரோ சேவையை கொஞ்சம் குறைச்சிருக்கவும் செஞ்சிருக்காங்க. அதோட ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணியிருக்காங்க. ரோட் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டிராஃபிக் சிக்னல்ஸ்க்கும் எலக்ட்ரிசிட்டி தேவைப்படும். ஸோ டிராஃபிக் சிக்னல்ஸ் கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆயிருக்கு. இதனால மக்கள் சாலை வழியாக பயன்படுத்துறதையும் ரொம்ப சிக்கலாயிருக்கு அப்படின்னே பார்க்குறோம். திங்கட்கிழமை நம்ம சொன்ன மாதிரி இந்த மின் தடை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து தான் மக்கள் இவ்வளோ பிரச்சனைகளையும் சந்திச்சுட்டு வராங்க. இதை தீர்வு காணணும் அப்படிங்கிறதுக்காக திங்கட்கிழமை நள்ளிரவிலேயே ஸ்பெயின் அரசாங்கமும் சரி போர்த்துகல் அரசாங்கமும் சரி அவங்களோட நாடுகளில் அவங்க அந்த கூட்டத்தை நடத்துறாங்க. இந்த அவசர கூட்டத்தினுடைய முடிவுல ஸ்பெயின் அரசாங்கம் அங்க ஒரு எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்றாங்க. ஸோ ஸ்பெயின் அரசாங்கம் அங்க ஒரு அவசர நிலையை பிரகடனப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம போர்ச்சுகல் அரசாங்கமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா இது ஒரு எனர்ஜி கிரைசிஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஐரோப்பிய நாடுகளோட வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இது மிகப்பெரிய விஷயமா ஒரு பூதாகரமான விஷயமா வெடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த மின் தடைக்கு என்ன காரணம், இதை எப்படி ரெக்டிஃபை பண்றாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல இந்த மின்தடை ஏற்பட்ட உடனே நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டது. ஒண்ணு என்னன்னா கிளைமேட் சேஞ்ச் ஒரு முக்கியமான ரீசனா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு ஏற்பட்ட வெப்பநிலை அதிகரிப்பு இதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கலாம் அப்படின்னு கருதப்பட்டது. அடுத்தது பிரான்சினுடைய தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அலரிக் அப்படிங்கிற ஒரு மலையில தீ விபத்து ஏற்படுது. அந்த தீ விபத்து நிறைய உயர் மின்னழுத்த கேபிள்களை வந்து பாதிச்சிருக்கு. அதனாலதான் இந்த எலக்ட்ரிசிட்டி டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு காரணங்களும் சொல்லப்பட்டது. இது மட்டும் இல்லாம இது சைபர் அட்டாக்கா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயமும் நிறைய பேருக்கு மத்தியில நிலவுனதை பார்த்தோம். ஆனா இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க மாதிரி ஸ்பெயின் அரசாங்கத்தின் தரப்புல இருந்து பிரதமர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா இது அவங்களோட பவர் கிரிட் ஆபரேட்டர்ல நடந்த ஒரு தவறு தான், அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ நடந்திருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 15 ஜிகாவாட் அளவுக்கான மின்சாரம் அப்படிங்கிறது ஒரு 5 செகண்ட்ல ஷட் டவுன் ஆயிருக்கு. ஸோ இந்த காரணத்தினாலதான் பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. மற்றபடி இது சைபர் அட்டாக்கா இருக்குமோ அப்படிங்கறதுக்கான எந்த ஒரு தரவுகளுமே இல்லை அப்படின்னு நினைச்சு மக்கள் யாரும் அச்சப்பட வேணாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ காரணங்கள் ஒரு புறம் இருக்க, இதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் இந்த பிரச்சனையை சரி செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துக்கும் மேலான போராட்டத்துக்கு அப்புறமா இந்த பிரச்சனையை படிப்படியா சால்வ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. செவ்வாய்க்கிழமை காலையில நிலவரப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா 90% மேல மின்சாரத்தை நாங்க ரீஸ்டோர் பண்ணிட்டோம், இப்போ சேஃபா இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆனாலும் கூட அந்த நாட்டினுடைய போக்குவரத்து துறையின் அமைச்சர் சார்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னா பிரச்சனை இன்னும் இருக்கு, கம்ப்ளீட்டா ரெக்டிஃபை ஆகல, இன்னும் நிறைய இடங்கள்ல ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் கம்ப்ளீட் ஆனா மட்டும்தான் இந்த பிரச்சனை முழுமையா சால்வ் ஆக முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஐரோப்பா மாதிரி ஒரு வளர்ந்த நாட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.